ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 200வது தலைப்பு, சாரமான பலன்கள். இத்தனை நேரம் தொண தொணவென்று நான் சொன்னதன் சாரம் என்னவென்றால், ஸ்வயம்பாகம் என்ற ஒரு சின்ன நியமத்தால் அநேக நன்மைகள் உண்டாகின்றன. 1. சித்தசுத்தி, 2. தேகாரோக்கியம், 3. செலவு மட்டுப்படுவது, 4. ஜாதி சண்டைக்கு இடமில்லாமல் பண்ணுவது, 5. 50 வயசுக்கு மேல் கல்யாணம் கூடாது என்பது, இது போன்ற சாஸ்திர விதிகளை அனுசரிக்க முடிவது, 6. நம்முடைய மகா பெரிய தர்மத்துக்கே மூலமான வேத வித்யை வளர வழி ஏற்படுவது, 7. பிராணிஹிம்சை குறைவது, 8. லோகத்தில் மற்றவர்களுக்கும் சாத்விக ஆகார ஐடியலை காட்டிக் கொடுப்பது, லோகத்தில் சாந்தத்தை பரப்புவதற்கு செய்கிற காரியத்தை விட பெரிய நன்மையில்லை. இத்தனை பலன்கள் எல்லாவற்றுக்கும் மேலே இந்த குழந்தை சாஸ்திரப்படி பண்ணுகிறான், நாக்கை கட்டுகிறான் என்று பகவானே கிருபை செய்வது. இப்படி ஈஸ்வரானுகிரகம் பெற்று சகல ஜனங்களும் ஸ்ரேயஸ் பெறுவதற்காக அவரவரும் ஸ்வயம்பாக நியமம் வைத்து கொள்ள வேண்டியது. இதற்கு ஒரு ஆரம்பமாக இப்போதிலிருந்தே ஆஃபீஸோ ஸ்கூலோ அதில் என்றைக்கு லீவோ அன்றைக்கு வாரத்தில் ஞாயிறு ஒரு நாளாவது சகலமான பேரும் ஸ்வயம்பாக வழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். இத்தனை நான் சொன்னதிலிருந்து ஸ்வயம்பாகம் நல்லதுதான் என்று உங்களில் கொஞ்சம் பேருக்காவது நம்பிக்கை வந்திருக்கலாம். ஒன்றில் நம்பிக்கை வந்து அது சாத்தியமாகவும் இருந்துவிட்டால் அதை பண்ணி காட்ட வேண்டும். அதுதான் பெருமை. ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.